வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான சிம்பிளான Thakkali Soup எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியான ஒரு தக்காளி சூப்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த சூப்போட ஒரு சீக்ரெட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சூப்பில் ஆயில் மிதக்கவே மிதக்காது. ஆயில் அவ்வளோ கம்மியாக ரெடி பண்ணணும். அப்போ தான் இந்த சூப் வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சூப் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க,
Thakkali Soup பண்ணுறதுக்காக ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சூப் பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் தனியா சேர்த்து சூப் பண்ணுங்க அப்படின்னா இந்த சூப் குடிக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு தனியா சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தக்காளி சூப்புக்கு எடுக்கிற தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அப்போ தான் சூப் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் தக்காளி வந்துட்டு ஒரு 3 தக்காளி எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு 4 பேர் குடிக்கிற அளவு நமக்கு சூப் கிடைக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடுனீங்க அப்படின்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். இப்போ மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து வணங்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறோம். நான் சேர்த்துருக்க கொத்தமல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, கெட்டியான தண்டு, அதை மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த சூப் வந்து காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாய், ரொம்ப சின்ன பச்சை மிளகாய், அதனால் இந்த ஒன்றையும் முழுசாக போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாயாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒன்றில் ஹாஃப் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். சூப் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரெட் சில்லி பவுட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்க சில்லி பவுட்ரே 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளி சூப்பில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையை சேர்க்குறத விட அந்த கொத்தமல்லியை வந்துட்டு கொஞ்சம் தண்டோடு சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவரில் அந்த சூப்பில் நல்லா இறங்கி நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் தனியா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து பண்ணி பாருங்கள், சூப்போட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா ஓரளவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேம்னு வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையை நல்லா தூவி விட்டுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. சூப்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போது இந்த தக்காளி இந்த நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த இன்க்ரீடியண்ட்டோட எல்லா ஃப்ளேவருமே நல்லா இறங்கி சூப்பராகவே சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போது இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டேன். ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அமுத்தி விடும்போது தக்காளியில் இருக்க சாரெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகணும். பாருங்கள், நல்லாவே மசிச்சு விட்டு ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த அரைச்சதையுமே வடிகட்டியில் சேர்த்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க.
பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நமக்கு நல்லா திக்கான தக்காளி சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை லைட்டாக ஒரு கொதி கொதிய வச்சுக்கலாம். ஏன்னா சூப் அப்படின்னாலே லைட்டாக சூடாக குடித்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு கொதி மட்டும் கொதிய வச்சுக்கலாம்.
இப்போ இந்த சூப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு புதினா இலைகள் மட்டும் நல்லா பொடியாக கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா சூப் வந்து நல்லா ஃப்ளேவராக நல்லா டேஸ்டியாக இருக்கணும். அதுக்காக தான் ரெண்டே ரெண்டு புதினா இலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. சூப் நல்லா சூப்பராகவே கொதிஞ்சு நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப் வந்து நல்லா கொதிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதில் கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எம்மியான Tomato Soup ரெடி. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லாருக்குமே இந்த சூப்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.